Mullivaikkal அவலம் என்பது உலகம் முழுக்க அறிந்த விடயம். மே 18 தமிழர்களை இனப்படுகொலை செய்த நாளாக பிரகடனப்படுத்தி நாங்கள் அதை மே 18 அனுஷ்டித்து வருகின்றோம். அரசாங்கத்தினுடைய இனவாதிகளுக்கு என்றைக்கும் தமிழர்களை தாங்கள் துன்புறுத்திய விதங்களை நாங்கள் மீட்டி பார்க்க விடுவதில்லை. உதாரணத்துக்கு வடக்கிலே சில சில சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கிழக்கிலே இந்த பெண்களை கூட இரவு நேரத்தில் கஞ்சி கொடுத்ததுக்காக கைது செய்து ஒரு சித்திரவதை நடத்தி இருந்தது இந்த அரசு. இந்த அரசு இப்படித்தான் என்பதை சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசு எங்களுக்கு ஒரு தீர்வும் தராது. இந்த அரசு எங்களை ஒடுக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இன்றும் இருக்கிறது. இன்றும் இனப்படுகொலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது வேறு வடிவங்களில் நில அபகரிப்போ, மத திணிப்போ, கலை கலாச்சார திணிப்பு, கலை கலாச்சார இதுகளை பின்தள்ளுவதோ இப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில சர்வதேசம் இதற்கான ஒரு முடிவை எடுத்து எங்களுக்கான நியாயமான தீர்வுகளை வழங்க வேண்டும். அதுவரை நாங்கள் இந்த நினைவேந்தல்களை நாங்கள் எந்த தடைகள் வந்தாலும் செய்து கொண்டே இருப்போம்.